அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா காத்தமில் அன்பியாஇ வல் முர்சலீன். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இணை கற்பித்தலுக்கு எதிராக பிறருக்கு பிரச்சாரம் செய்வது என்பது ஒரு நிலை என்றாலும், அதைவிட மிக முக்கியமாக நமக்கு நாமே சுய பரிசோதனையும் சுய சீர்திருத்தங்களும் செய்து கொள்வது அதைவிட மிக முக்கியமானது. அடுத்தவங்களுக்கு உபதேசம் பண்ணிட்டு நாளை மறுமையில் உபதேசம் பண்ணவருடைய வாழ்க்கை வீணாக போகுன்ற மாதிரியெல்லாம் பல குர்ஆனுடைய செய்திகள், ஹதீஸுடைய செய்திகள் நமக்கு எச்சரிக்கை செய்யுது. அடுத்தவருக்கு உபதேசம் பண்ணினார், அவர் அதை கடைபிடிக்கல, அவர் வாழ்க்கையில ஸ்லிப் ஆயிட்டார், தவறு செஞ்சிட்டாருன்னு. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தான் ஏகத்துவத்தினுடைய முன்மாதிரி. அவர்கள் தான் உங்களுக்கு அழகிய முன்மாதிரி என்று குர்ஆன் சொல்கிறது. கது கானத்திலக்கும் உஸ்வத்துன் ஹசனத்துன் ஃபி இப்ராஹீம வல்லதீன மஅஹு. இப்ராஹீமிடத்திலும் இப்ராஹீமோடு இருந்தார்களே அவர்களிடத்திலும் உங்களுக்கு அழகான முன்மாதிரி இருக்கிறது. அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஏகத்துவத்தின் எதிரிகளை ஓட விட்டவர்கள். தன் வாதத்தால், தர்க்கத்தால், நியாயத்தால், வீரத்தால், புத்திசாலித்தனத்தால், சாதுரியத்தால் எப்படியெல்லாம் ஏகத்துவத்தை முன்னெடுக்க முடியுமோ எல்லா வகைகளிலும் முன்னெடுத்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு காலத்திலேயும் ஷிர்கின்பால் வீழ்வார்கள் என்று யாரும் கற்பனை செய்ய முடியாது. ஏன்னா குர்ஆனே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை பத்தி சான்று சொல்லுகிற எல்லா இடங்களிலும் எப்படி சொல்லும்னு கேட்டா, வமா கான மினல் முஷ்ரிக்கீன், அவர் இணை கற்பிக்கிறவராக இருக்கவில்லை. அவருடைய ஒவ்வொரு கேரக்டரையும் சொல்லிட்டு இவர் எப்படி இருந்தார் தெரியுமா, இவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா சொல்லிட்டு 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 திரும்ப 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 அல்லாஹ் எப்படி சொல்லுவானா, வமா கான மினல் முஷ்ரிக்கீன், அவர் இணை கற்பிக்கிறவராக இருக்கிற. அப்படிப்பட்ட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், அவ்வளவு தெளிவுள்ள இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், அவ்வளவு ஷிர்க்குக்கு எதிராக பெரும் போர்க்களங்களை நிகழ்த்திய இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தனக்காக அல்லாஹ்விடத்திலே செய்த துஆவை பற்றி திருமறை குர்ஆன் நமக்கு சொல்லுகிறது. சூரா இப்ராஹிம், இப்ராஹிம்னே குர்ஆன்ல ஒரு சூரா இருக்கு, 14வது அத்தியாயம் 35வது வசனத்திலிருந்து தொடர்ச்சியாக படித்து பாருங்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்திலே செய்த துஆக்களை அல்லாஹ் அந்த இடத்துல அப்படியே வரிசைப்படுத்திக் கொண்டே வருகிறான். நிறைய துஆ செய்யறாங்க. அதுல முதன் முதலாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் செய்த துஆவை குர்ஆன் சொல்லுகிறது. வயது கால இப்ராஹீமு, இப்ராஹீம் தம் இறைவனிடத்திலே சொன்னதை எண்ணி பாருங்கள். ரப்பி ஜஅல் ஹாதல் பலத ஆமினா, இறைவா இந்த பூமியை அபய பூமியாக ஆக்கு. வஜுனுபுனி வபனிய அன் அபுதல் அஸ்னாம், என்னையும் என் சந்ததிகளையும் என் பிள்ளைகளையும் சிலைகளை வணங்குவதை விட்டும் நீ காப்பாற்று. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சிலை வணக்கம் செய்வாங்கன்றது கற்பனையில கூட அவங்களுடைய வரலாற்றை பார்க்கிற யாரும் சொல்ல முடியாது, கற்பனையே பண்ண முடியாது. அப்படிப்பட்ட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தனக்காக தன் பிள்ளைகளுக்காக அல்லாஹ்விடத்திலே வைத்த கோரிக்கை என்னன்னு பார்த்தா, வஜ்னுபுனி வபனிய அன் அபுதல் அஸ்னாம், இறைவா என்னையும் என் பிள்ளைகளையும் சிலைகளை வணங்குவதை விட்டு நீ பாதுகாப்பாயாக. ஏகத்துவத்தை ஏற்றுக்கொண்ட தர்கா பிழை என்று நம்புகிற தாயத்து தகடுகளை தொங்கவிடக் கூடாது என்று புரிந்திருக்கிற நாம் எத்தனை நம்மில் எத்தனை பேர் யா அல்லாஹ் தர்காவுக்கு செல்வதிலிருந்து என்னை காப்பாற்று, உனக்கு இணை கற்பித்திலிருந்து எனக்கு பாதுகாப்பை தா என்று எத்தனை நாள் துவா செய்திருப்போம்.
ஏன் செய்யல தெரியுமா? நமக்கெல்லாம் அது நம்மெல்லாம் செய்வோமா, நம்மெல்லாம் அப்படி போவோமா, நம்ம எவ்வளவு தெளிவா இருக்கிறோம் என்று நம்மை குறித்தே நமக்கு ஒரு பெரிய பெருமித உணர்வின் வழியாகத்தான் நம்மிடத்துல அந்த துஆக்கெல்லாம் வர்றதே இல்லை. ஆனால் அதுல உச்சத்தில் இருந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்துல யா அல்லாஹ் என்ன நீ காப்பாத்து, உன்னுடைய உதவி இல்லாம நான் அதிலிருந்து மீள முடியாது என்று துஆ செய்தார்கள் என்றால் நம் அனைவருக்கும் அதிலே பாடம் இருக்கிறது. அந்த பாடத்தை பின்பற்றி நடக்கிற நல்ல வாய்ப்பினை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானா.